வணக்கம், மௌனாலயா ஹெல்த் சென்டர்லேருந்து Healer Varalakshmi. சாரோட பேர் விஜய். சாருக்கு சில மாதங்களாக ஷோல்டர் பெயின் இருந்திருக்கு. ஸோ அதுக்காக இப்போ நம்மக்கிட்ட ரெண்டு சிட்டிங் எடுத்திருக்காங்க அக்குபஞ்சர் ட்ரீட்மெண்ட்டு. இப்போ எப்படி இருக்குன்றதை சார் ஃபீட்பேக் கொடுக்க போகிறாங்க. Thank you.
எல்லோருக்கும் வணக்கம் மேடம். இப்போ நான் வந்து எப்படின்னாக்கா, நான் ரேஷன் கடையில் நான் வேலை செய்கிறேன். டெய்லியும் வந்து நான் வந்து ஒரு ஒரு நாளைக்கு வந்து எப்படி பார்த்தாலும் கொஞ்சம் ஒரு 30 மூட்டை நான் தூக்கி வச்சு தான் லோடு போடணும். இந்த கையில் ரைட் சைடில் நான் லோடு போடணும். அப்போது என்ன ஆகுதுனாக்கா, இந்த ரைட் சைடு ஃபுல்லாக சரியான வலி. இந்த கைத்து வலி வந்து இப்படி தூக்கி இப்படி வைக்க சொல்ல சைடு, இந்த சைடு ஃபுல்லாக வலி. இப்போது மேடம் சொன்னாங்க, வந்து போட்டு பாருங்கள், சிட்டிங் போட்டு பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தோம். பார்த்த உடனே ஃபஸ்ட்டு ஒரு சிட்டிங் போட்டேன். பரவாயில்ல, நான் ஓரளவுக்கு நல்லா ஃபுல்லாக இப்படி இப்படி திரும்ப முடியாது, சைடு இப்படி திரும்ப முடியாது. சிட்டிங் போட்டோடனே போட்டு மறுநாள் காலைல பார்க்குறேன், ஃப்ரீயாகி போச்சு. இந்த சைடு ஃபுல்லாக, இந்த ஷோல்டர் ஃபுல்லாக ஃப்ரீயாகி போச்சு. அதுக்கு முன்ன இந்த கை வந்து தேள் கொட்டுற மாதிரி இருக்கும். இந்த ஏன்னா வாரி வாரி இப்படி அரிசி போட சொல்ல இந்த கை ஃபுல்லாக அப்படி தேள் கொட்டுற மாதிரி இருக்கும். வந்து இந்த சிட்டிங் எடுத்த உடனே இப்போ அந்த வலி இல்லை, ஃப்ரீயாக இருக்குது, உடம்பே ஃப்ரீயாக இருக்குது. அதே மாதிரி மோஷன் வந்து வெளிக்கு வந்து சரியாக போகாது. இப்போ அந்த சிட்டிங் எடுத்த உடனே மேடம் சொன்ன மாதிரியே ஃப்ரீயாகிடுங்க உடம்புனாங்க. அதே மாதிரி ஃப்ரீயாக ஆகி போச்சு. அதே மாதிரி நைட்டு நல்லா தூங்குவீங்கன்னாங்க. அதே மாதிரி நல்லா சூப்பராக ஃப்ரீயாக தூங்குறேன் நான். எந்த ப்ராப்ளம் இல்லை. தைரியமாக வந்து தைரியமாக அந்த இது வந்து சிட்டிங் வந்து போடலாம். அக்குபஞ்சர் அதிகமான ட்ரீட்மெண்ட்டு, எந்த ப்ராப்ளமும் இல்லை. இந்த என் பொண்ணுக்கே இந்த ரெண்டு ஃபஸ்ட்டு ஒரு சிட்டிங் கொடுத்தோம். நல்லா தூங்குறா, நல்லா சாப்பிட்றா, மோஷமே போக மாட்டா. இப்போது ரெண்டாவது சிட்டிங் வந்திருக்கோம். அருமையாக இருக்குது, எந்த ப்ராப்ளமும் இல்லை. இப்போ சிட்டிங் போட்ட உடனே உடனே போய் தூங்குறா, பத்துன்னு தூங்குறா, எந்த ப்ராப்ளமும் இல்லை. வேறு எந்த ஃபால்ட்டும் இல்லை மேடம். நல்லா இருக்குது, உடம்பு ஃப்ரீயாக இருக்குது, எந்த பிரச்சனையும் இல்லை.